நம்ம அனுப்பின முட்டைகளுடைய பரிசோதனை முடிவுகள் வந்துவிட்டது. ரிசல்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன், எதனால் அந்த டெஸ்ட் நம்ம அமிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரஸ்டிஃபைட் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனம் எக்கோஸ் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனத்துடைய முட்டை எடுத்து பரிசோதனை செஞ்சு பார்க்குறாங்க. அதில் பார்க்கும்போது AOZ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெட்டபோலைட், தடை செய்யப்பட்ட மெட்டபோலைட் இருந்திருக்கு. அதே AOZ நம்ம யூஸ் பண்ணுற உள்ளூர் முட்டைகள்லையும் இருக்குமா இருக்காதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம செல்ஃபாக 4 முட்டைகளை பரிசோதனைக்கு அமைச்சிருந்தோம். இந்த டெஸ்ட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 4500 plus GST plus courier charge, மொத்தமாக 5500 ரூபா செலவு பண்ணி அமைச்சிருந்தோம். அதில் AOZ, AMOZ, SEM, AHD இதோட அடிஷ்னலாக நைஃபோர்சால் அப்படிங்கிற ஒரு ஆன்டிபயோட்டிக் இருக்கான்னு அவங்க பார்த்துருக்காங்க. DNSH இது அஞ்சுமே நெகட்டிவ்னு வந்துருச்சு. ஸோ நம்ம உள்ளூர்லேருந்து வாங்கி அமைச்ச முட்டையில் எந்த ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸுமே இல்லை, முழுக்க முழுக்க பாதுகாப்பானது. அப்புறம் ஏன் அந்த கார்ப்பரேட் முட்டையில் மட்டும் அது இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வி வரும். அந்த நிறுவனத்தோட விளம்பரத்துலேயே எனக்கு கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்குங்க, சர்ச்சையாக இருந்துச்சு. எப்படின்னா, மற்ற முட்டைகளோட எங்கள் முட்டை ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு விளம்பரப்படுத்துகிறாங்க. எங்களுடைய மஞ்சள் கரு மஞ்சளாக இருக்காது, கோல்டன் எல்லோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துகிறாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் மிகப்படுத்தி காட்டுறதுக்காக தேவையில்லாமல் இந்த ஆன்டிபயோட்டிக்லாம் போட்டாங்க போல இருக்கு. ஆனால் இனிமேல் கண்டிப்பாக போட மாட்டாங்க. அவங்கன்னு இல்லை, எந்த நிறுவனமும் போட மாட்டாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக இன்னொரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், ஒரு பிரைவேட் நிறுவனத்துடைய அட்வர்டைஸ்மெண்ட். அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, QR code attach பண்ணியிருக்காங்க. இதை ஸ்கேன் பண்ணோம்னா அவங்க முட்டையோட ரிசல்ட்ஸ் அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்களாம். ஸோ ஒவ்வொரு முட்டையோட பேட்சையும் அவங்க டெஸ்ட்டுக்கு அனுப்பி ரிசல்ட்ஸ் எல்லாம் இப்போ பப்ளிஷ் பண்ணி தான் விளம்பரமே கொடுக்குறாங்க. எப்படி நம்மளுடைய ப்ரோட்டீன் பவுடர்லாம் இன்க்ரீடியன்ஸ் வருமோ அதே மாதிரி தனியாரில் விற்கக்கூடிய முட்டைகளுக்கும் இப்போ இன்க்ரீடியன்ட் சர்டிஃபிகேட்டோட அவங்க விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த பிரச்சனையினால நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிருக்கு.